ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை வச்சு அல்வா பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மூணு வெத்தலையை வந்து காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாறு வர அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு எந்த பாத்திரத்தில் அல்வா கிண்ட போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து அந்த சாறை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி தண்ணி சேர்த்துட்டு அந்த மாவு சேர்க்கும்போது அந்த மாவு அப்படி கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது அது தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வெள்ளம் போய் அது வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அப்படி தான் அந்த சாரோடையே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை ஃபஸ்ட்டே நல்லா கலக்கிடுங்க. கலக்கி எல்லாமே நல்லா க்ளீனாக கட்டி எதுவும் இல்லாமல் கலக்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைங்க. பற்ற வச்சுட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி திரண்டு வரும். திரண்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷம் கிண்டிட்டு உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வாசனையே இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முந்திரி மட்டும் தான் சேர்த்துருந்தேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.